தஞ்சாவூர் வட்டம் மாதாக்கோட்டை கிராமத்தில் இன்று ஒன்று பெரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி கொண்டாடிடவும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில்.
பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு தொடங்க இருக்கும் நேரத்தில் நீரே எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்தி.
தட்டி புடி, முத மாடு வருது, புடி.
காமாட்சி சொல்லுவாங்க ஒரு அண்டா.
சூப்பர் மாடுப்பா. அட ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுப்பா, அருமை. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையா அருமையா சூப்பர். விட்டுறாத. அருமையான மாடு, அருமையான புடி, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, துள்ளி துள்ளி போகுது. அப்படியே இந்த மாட்டுக்கு சீட்டே வரல. இல்ல சூப்பர். அதான் கவனம் வருவானே. கை தடுத்துருங்க, கை தடுத்துருங்க. சூப்பர் சூப்பர் மாடா, தெரிக்க வருது. சூப்பர் மாடு.
அண்டா.
மாடு கூடாது மாடு. சூப்பரா சூப்பர் மாடு. அடடா, நல்ல நல்ல முடி விட்டுறாத தம்பி, நல்ல பொடி விட்டுறாத. மாடு சூப்பர், வீரர் சூப்பர் சார்.
இந்த மாட்டிற்கு குருவாடிப்பட்டி சரி சொல்லுவோம் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடுப்பா. மாடு ஜோரா
ஏய், நகருப்பா, தம்பி நகரு, மாடு கரிசல நகரு.
இருங்க இருங்க. சூப்பர் மாடுப்பா, சூப்பரா போகுது தம்பி. ஒரு கேட்டுங்க, மாடுபிடி வீரர்கள் மாடுப்பா தம்பி. நூத்தி ஏழு உங்களை நோட் பண்ற, கவனமா இருங்க. விதியை பின் சூப்பர் தம்பி. இவ்வளவு கும்பலாண்டீங்க, இப்ப பிடிங்க. சூப்பர் மாடு ஜோரா போகுதுப்பா.
இந்த மாட்டு
அருமை, சூப்பர், அருமையான மாடு.
வியாபாரி
அது அவர்கிட்ட சொல்லிட்டு அப்படியே அடுத்த அடுத்ததுக்கு போகலாம்.
மாட்டுக்கு சீட்டு வரலண்ணே. மாதா கூட சுந்தர போடா, சூப்பர்ப்பா. மாதா மாதா கோட்டை சோழ தேசம் டிஜே பாய்ஸ் மாடு. குடி என்ன பேரு கேட்டல ஒதுங்குறீங்க எல்லாம். அடடா சூப்பர், அடடா சூப்பரா சூப்பர். நல்லா கை தவுத்து விடுங்க. நல்ல மாட்டை வேஸ்ட் பண்ணீங்க, விட்டுருங்க. கை தவுத்து விடுங்க, இல்லாட்டி கை தோட விட்டுருங்க, விட்டுருங்க. நின்னு போது. இப்ப புடி, இப்ப புடி, இப்ப பொடி, இப்ப புடி, புடி, இப்ப வெளியே புடி. அருமையான மாடுப்பா. ஒரு புடி. அடடா சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. நல்ல நல்ல ஒரு ஒரு புடி. அருமையான மாடு. கூப்பிடு பாரு, நீ இன்னும் கூப்பிடு. சூப்பரா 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 கூப்பிடு. பவுல் மாடுப்பா.
பா, மாடு இருந்தா வெளில போ, மாடு இருந்தா வெளில போ.
மாட்டின் உரிமையாளர் வெளில போகணும், இல்லாட்டி பரிசு.
மாடு
புடி, ஒரு புடி, புடி. சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் சூப்பர் மாடுப்பா. நல்ல புடி, தூக்கி ரிக்ஷன் மாடு. துலுக்கம்பட்டி தேஜா வக்ஷன் மாடு. விட்டு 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 ஒரு புடி. பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெட்டி விட்டது. சூப்பர் அருமை தம்பி, விட்டுரு தம்பி.
ஒரு குடம்.
மாடு சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு. விட்டுறா தம்பி, நல்ல புடி. ஆ கழட்டிடுச்சு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடா, சூப்பர் மாடா, அருமையான மாடு, சூப்பர் சூப்பர். வா வீரர் வெற்றி பெற்ற மாடு.
வரமாடு காமாட்சி மருத்துவமனை ஒரு
சூப்பர் சூப்பர். ரெண்டு பேரும் பரிசு கையில கொடுத்துருப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர். விட்டுறாத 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 விட்டுறாத. இன்னும் ஒரு சுத்து விடுங்க, இன்னும் ஒரு சுத்து விடுங்க. வீரர் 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 வெற்றி பெற்றார். உற்சாகம் கைத்தட்டுங்கப்பா, கைத்தட்டுங்க. வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடுப்பா, அருமையான மாடு. தம்பி எச்சரிக்கையா ஓடிச்சு விட்டுரு, போதும் விட்டுரு. ஓடு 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 ஓடி வெற்றி ஓடுற. ஆனா ஆனா சூப்பர் மாடுப்பா, மாடு சூப்பர், அருமையான மாடு. வீரர் வளைத்து பிடித்து விட்டார். சூப்பர். அடுத்த மாடு அண்ணா இளைய தம்பி, சூப்பர் மாடு. சூப்பர்ப்பா, சூப்பரா போகுது மாட்டோட. Super super. யாருடா புரிய வைக்கிற? புயல் புடி. மாடு சூப்பர். மாடுங்க. அந்த மல்லிகைப்பூ அந்த மாட்டு கண்ணை மறைக்குது, கவனமா இருக்கு. அந்த மாடு ஐயோ, ஐயோ. ஆடா சூப்பரான துள்ளப்பா, அருமையா நல்ல முயற்சி தம்பி, அருமையான மாடு. மாடு முருகேசன் மாடு சூப்பர் மாடுப்பா. மாடு எழுதியிருக்காரு அவர் தமிழ் பற்று ஒரு ஆ சிரிச்சுக்கிட்டே போறாயா. சிரிச்சார் பிடி சன்ஸ் மாடு சூப்பர். பிடி சன்ஸ் மாடு பி மாடு சூப்பர் மாடுப்பா. மாதா கோட்டை சூப்பர். மாதா கோட்டை அந்தோனியார் தெரு ஏ அமர்தாஸ் மாடுப்பா.
சிஎல்எஸ் சூசை வழங்கும் ஒரு அண்டா. சிஎல்எஸ் சூசை வழங்கும் ஒரு
கோட்டைப்பா சூப்பர் சூப்பர். வேளாண் போய் உடைய மாடு வெற்றி பெற்றது. விட்டு வாழ்த்துக்கள் தம்பி. வாங்க. சந்தோஷ் மாடு மாதா கோட்டை Peter Santhosh. Super super super. தம்பி கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிச்சிட்டு. சூப்பர் மாடா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் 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 சூப்பர். நல்ல முயற்சி. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுரு விட்டுரு விட்டுரு. கொம்ப பிடிக்க மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு விட்டுரு. அருமையான மாடு, யாருமே தொட்டு கூட பார்க்கல. மனுஷன் கனிஷ்கா சூப்பர் சூப்பர். அருமையான புடி. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. சூப்பர். நின்னு புடிங்க, நெருங்கி புடி. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. பறக்க விட்டு தெறிக்க விட்டு போயிடுச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிருங்க.
ஒரு அண்டா.
கோவிந்தராஜ் மாடு, மாட்டின் பேர் அதிரா. சூப்பர். அதிர அதிர போகுதுப்பா.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.